பதட்டமாகி ஓட ஆரம்பித்தான் சந்திரஹரி. ஆள் நடமாட்டம் இல்லாத தெருக்களில் 10 நிமிஷ வேகமான ஓட்டம். பஸ் ஸ்டாண்ட் வந்துவிட்டிருந்தது. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் என்று கண்டக்டர் ஃபுட்போர்டில் நின்று கொண்டு கத்த பஸ் மெதுவாய் ஊர்ந்து ஸ்டாண்டில் நின்று வெளியே வந்து கொண்டிருந்தது. பஸ்ஸின் முன்பக்கமாக தாவி ஏறினான் சந்திரஹரி. ஒரு வசதியான ஜன்னலோர சீட்டை ஆக்கிரமித்து முகத்தில் துளிர்த்த வியர்வையை கர்ச்சிப்பால் ஒற்றிக்கொண்டான். பஸ் எப்பொழுது நகர எல்லையை கடக்கும் என்று தவிப்புடன் காத்துக் கொண்டிருக்க அடுத்த சில நிமிஷங்களில் நகர எல்லையை தாண்டியது பஸ். இனிமேல் கவலை இல்லை. நிம்மதி உணர்வு பரவ கண்ணை மூடினான். அதே வினாடி தட்டென்று பஸ் ஒரு சடன் பிரேக்கில் குலுங்கி நின்றது. கண் விழித்த சந்திரஹரி அதிர்ந்தான். முன்புற படிக்கட்டின் வழியாக ஒரு இன்ஸ்பெக்டர் ஏறினார். பஸ் பூராவும் பார்வையை நகர்த்தியவர் சந்திரஹரியை கண்ணில் வாங்கியதும் நேராக அவனை நோக்கி வர ஆரம்பித்தார். என்ன நண்பர்களை, முழு கதையும் கேட்கணுமா? கதைக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கு.